ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Maha periyava சரணம். Maha periyava மேல பக்தியோட ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிவேக பக்தியோட இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு நாள் அன்று நம்மளுடைய Maha periyava பார்க்க காஞ்சிக்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது அங்க பெண்மணி வந்திருப்பதை Maha periyava பார்த்து விட்டார். ஆனா Maha periyava அப்போது அவரை கண்டு கொள்ளாமல் இருந்த பிறகு அந்த பெண்மணி பக்தி பக்தி முக்தியுடன் வந்து பெரியவாவிடம், எனக்கு குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கு பெரியவா, என் கணவனுக்கு உடல்நிலை சரியாகாமல் இருந்து கொண்டே இருக்கு பெரியவா, ஒரு தடவை சரியாகிவிட்டால் மீண்டும் உடல்நிலை குறைபாடு வந்து விடுது பெரியவா, என் பையனுக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது பெரியவா, எத்தனையோ இடங்களுக்கு வேலை சென்று விட்டான், வேலை கிடைக்கிற மாதிரி வருது பெரியவா, ஆனா தட்டி அப்படியே வேறு ஒருத்தவங்க நபருக்கு கிடைத்து விட்டு இவனுக்கு கிடைக்காமல் போய்விடுது பெரியவா, என் வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் இருக்கிறா பெரியவா, என் குழந்தைக்கு நான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் பெரியவா, அதற்கும் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், வரன் சரியா அமையவும் மாட்டேங்குது பெரியவா, என்ன பண்றேனே தெரியல பெரியவா, குடும்பத்துக்குள்ள பண கஷ்டமும் வந்துகிட்டே இருக்கு பெரியவா, குடும்பத்துக்குள்ள நோய் நொடியும் வந்துகிட்டே இருக்கு பெரியவா, எத்தனையோ பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள இருந்து கொண்டே இருக்கு பெரியவா, என்ன பண்றேனே தெரியல பெரியவா அப்படின்னு நம்ம பெரியவா அந்த பெண்மணி சொல்றதுக்கு முன்னாடியே பெரியவாக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா பெரியவா அந்த பெண்மணிட்ட மீண்டும் கேட்கதான் செஞ்சாங்க. அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இது போன்ற விஷயங்களை அந்த பெண்மணியும் கூறிவிட்டார்கள். கூறிய பிறகு இப்போ எல்லா வாழ்க்கையிலையும் சரி கஷ்டங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு வளர சு சக்கரை மாதிரி தான் வாழ்க்கை. ஒரு உனக்கு இப்போ உன்னோட சக்கரம் கீழ் நோக்கி சுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால் உன்னோட குடும்பத்திலும் சரி உனக்கும் சரி எப்போதும் கஷ்டங்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த சக்கரம் மேல் நோக்கி வரும் பொழுது உனக்கு இந்த கஷ்டம் அனைத்தும் நீங்கிவிடும். சந்தோஷமா இருப்பாய் உன் குடும்பத்தோடு, அனைத்தும் நல்லபடியே நடக்கும். உன் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உன் பையனை வேலை தேடிக்கொண்டே இருக்க சொல்லு, அனைத்தும் நல்லபடியா தான் இருக்கும். உன் மகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும், கவலைப்படாதே என்பது போல் கூறிவிட்டு இது அனைத்திற்கும் ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் கூறுகிறேன், இதை நீ செய்து வா, உனக்கு அனைத்தும் பார்த்தீங்கன்னா நீங்கிவிடும். அதற்கு முன்பு அந்த பெண்மணி, நான் ஜோசியம் கூட பார்த்தேன் பெரியவா, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியா வரல பெரியவா, ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு ஜோதி அதாவது ஜோதிடத்துல இருக்க கூட சொல்லிட்டாங்க பெரியவா, என்னால் அது முடியாது பெரியவா அப்படின்னு கூறின பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு பதிலை பெரியவா கூறினார். அதன் பிறகு நீ இந்த ஒரு விஷ்ணு சமஸ் சக்சஸ் நம்ம மத்த உன் வீட்டுக்காரர் அதாவது உன்னோட ஹஸ்பண்டை சொல்லி சொல்லிட்டு வர சொல்லு, தினமும் பார்த்தீங்கன்னா உன் கணவனை தினமும் சொல்லிட்டு வர சொல்லு, இதனால உன் கணவருக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பாரு, முக்கியமா உன் வீட்டுக்கு செல்வ செழிப்பு வரும். விஷ்ணு சமஸ்கிருத நாமத்தை நீங்க சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கும் என்று பெரியவார்கள் அப்பவுமே கூறிட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் பெரியவார்கள் இதெல்லாம் மறக்காம பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீ ஜோசியம் பார்த்தேன்னு சொன்னல, அந்த ஜோசியக்காரங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி பெரியவார்கள் கேட்டிருக்காரு. சக்கரை போஜனம் சரி சொல்றாரு பெரியவா அப்படின்ற மாதிரி கூறுறாங்க. ஆஹ் பண்ணிடலாமே அப்படின்ற மாதிரி பெரியவா சொல்ல, பெரியவா அதற்கு பணம் நிறைய ஆகும் பெரியவா, என் குடும்பத்துல செல்வம் இல்ல பெரியவா அப்படின்னு சொல்லும் போது பெரியவாருக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, நீ ஆயிரம் பேருக்கு உணவு தானம் அளிக்கணுமே தவிர ஆயிரம் மனிதர்கள் இல்ல ஆயிரம் உயிர்களுக்கு தான் கொடுக்கணும், அதை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நீ ஒரு உன் வீட்டுல இருக்கக்கூடிய அரிசி குருணை எடுத்துக்கோ, குருணை எடுத்துக்கிட்டு எறும்பு புத்து எங்க இருக்கோ பாரு, அந்த எறும்பு புத்துல போய் போட்டுரு, பக்கத்துல போட்டுரு. அங்க இருக்கக்கூடிய எறும்புகள், அதாவது அங்க ஆயிரத்துக்கும் மேலதான் எறும்புகள் இருக்கும். அதனால நீ ஒரு உயிருக்கான, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு உயிரோட பசியை நீ நீக்கினாலே போதும், இதுக்கான அர்த்தம் அதுதான். அதனால நீங்க இந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டு வா, அங்க போயிட்டு போடு, ஒரு குருணை எடுத்துட்டு போய் கொஞ்சம் போல போட்டு வை, அது ஆயிரம் எறும்புகள் கண்டிப்பான முறையில் சாப்பிட்டு அதோட வயிறை பூர்த்தி பண்ணிக்கோ. இதனால அந்த உனக்கு அந்த ஆயிரம் உயிருக்கான அந்த ஒரு சக்கர சோச போஜனம் பார்த்தீங்கன்னா நிறைவேறிவிடும். இதனால நீ பயப்படாம இதை பண்ணு, மறக்காம ஆயிரம் பேத்துக்கு உணவளிச்சத இது உனக்கு கணக்குல வரும், இது உனக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு பெரியவர்கள் கூறியிருக்கிறார். இதையடுத்து அந்த பெண்மணியும் செய்து அதன் பிறகு அந்த பெண்மணிக்கு பலனும் கிடைத்திருப்பதாக கூறப்பட்டு வந்தது. இதனால் நீங்களும் இது போன்ற காரியத்தை, அதாவது உங்கள் குடும்பத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் இதை பல நபர்கள் தானம் செய்து வாருங்கள், அந்த கஷ்டம் அனைத்தும் தீங்கிவிடும். தான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எந்த நபர் இருக்கிறாரோ அவர்கள் குடும்பத்தில் மட்டும்தான் அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் மேல் அக்கறையும் மற்றவர்கள் மேல் நம்பிக்கையும் மற்றவர்கள் மேல் அன்பையும் காமிக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுக்கும் அந்த கடவுள் உங்களுடன் இருப்பார். நீங்கள் நம்பிக்கையோடு எதையும் செய்து வாருங்கள். முக்கியமாக தானத்தை அளிங்கள் மற்ற நபர்களுக்கு. மற்ற நபர்களுக்கு நல்லா இருப்பதற்காக வாழ்க்கையில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். கண்டிப்பான முறையில் அனைத்தும் நன்மைகள் நடக்கும். உங்கள் குடும்ப கஷ்டம் அனைத்தும் மாறிவிடும். நன்றாக இருக்கலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Maha periyava சரணம். நன்றி, வணக்கம்.